தங்கங்களே நாளை தலைவர்களே நம் தாயும் மொழியும் கண்கள் சிங்கங்களே வாழும் தெய்வங்களே நம் தேசம் நீங்கள் தங்கங்களே நாளை தலைவர்களே நம் தாயும் மொழியும் கண்கள் சிங்கங்களே வாழும் தெய்வங்களே நம் தேசம் நீங்கள் நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள் கல்வி சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் ஜென்னுங்கள் நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள் கல்வி சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள் அறம் செய்ய விரும்பு என்றால் அவ்வை தருமம் செய்யுங்கள் அன்பே தெய்வம் என்றார் பெரியோர் அன்புடன் வாழுங்கள் அறம் செய்ய விரும்பு என்றால் அவ்வை தருமம் செய்யுங்கள் அன்பே தெய்வம் என்றார் பெரியோர் அன்புடன் வாழுங்கள் யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள் யாரும் பொய்யை சொன்னாலும் நீங்கள் சொல்லுங்கள் நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே தங்கங்களே நாளை தலைவர்களே நம் தாயும் மொழியும் கண்கள் சிங்கங்களே வாழும் தெய்வங்களே நம் தேசம் நீங்கள் நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள் கல்வி சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள் நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள் கல்வி சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள் கூடும் உறவு கூட்டுறவென்று ஒன்றாய் வாழுங்கள் கூடிய பிறகு குற்றம் காணும் கொள்கையை தள்ளுங்கள் கூடும் உறவு கூட்டுறவென்று ஒன்றாய் வாழுங்கள் கூடிய பிறகு குற்றம் காணும் கொள்கையை தள்ளுங்கள் என்றும் ஒன்றே செய்யுங்கள் ஒன்றை நன்றே செய்யுங்கள் நன்றும் இன்றே செய்யுங்கள் நீங்கள் எதிலும் வெல்லுங்கள் வீரனின் வாழ்விலே வெற்றி மேல் வெற்றியே தங்கங்களே நாளை தலைவர்களே நம் தாயும் மொழியும் கண்கள் சிங்கங்களே வாழும் தெய்வங்களே நம் தேசம் நீங்கள் நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள் கல்வி சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள் நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள் கல்வி சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள்